ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 269வது தலைப்பு, தேச கௌரவத்தை உயர்த்தும் கலை. இந்த லட்சியம் நமக்கு எந்நாளும் மறந்து போகக்கூடாது. இப்போது வெளி தேசங்களிலெல்லாம் நம்முடைய சங்கீதமும் நாட்டியமும் பரவி வருகிறது. அங்கே யூனிவர்சிட்டிகளில் இவற்றை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பெரிய பெரிய உலக ஸ்தாபனங்களில் நம்முடைய சங்கீத கச்சேரி வைத்து புகழ்மாலை சூட்டுகிறார்கள். இதிலே நமக்கு ஒரு ஆறுதல். என்ன ஆறுதல் என்றால், ஆதியில் நமக்கு லோகத்தில் எதனால் பெரிய கௌரவம் இருந்ததோ அந்த பரமார்த்திகமான பெருமை இப்போது ரொம்பவும் எடுபட்டு போய் மற்ற தினசிலும் பெருமை இல்லாமல் எல்லா தேசங்களிடமும் நாமும் கப்பரை நீட்டுவதாகவும் அதிலே போட்டு உபகரிப்பவர்களிடமும் நம் ஸ்தானத்துக்கு மீறி உபதேசம் பண்ணி அவர்கள் நம்மை நன்றியில்லாதவர்கள் என்று மட்டமாய் நினைக்கும்படியாகவும் காரியங்கள் நடந்து வருகின்றன. இப்படி இருக்கிற போது நம்முடைய சங்கீத நாட்டியக்காரர்களை அவர்கள் ரொம்பவும் கொண்டாடி இந்தியாவில் உள்ள இந்த கலைகளைப் போல எங்கேயும் இல்லை என்று கற்றுக்கொள்வதற்கு முன்வருவதை பார்க்கும்போது நாம் பிக்ஷா பாத்திரம் நீட்டுபவர்களாக மட்டுமில்லாமல் அவர்களுக்கு போடுபவர்களாக இருக்கிற கௌரவம் இது ஒன்றால் தானே நமக்கு கிடைத்திருக்கிறது என்று ஆறுதல் ஏற்படுகிறது. 270வது தலைப்பு, லட்சியம் மறக்கலாகாது. கலை என்பதற்காகவே பரவட்டும் பரப்பட்டும், சந்தோஷம்தான். ஆனாலும் ஆதியிலிருந்து இந்த கலைகளுக்கு எது லட்சியமாயிருந்ததோ அது மறந்து போகுமாறு விட்டுவிடக்கூடாது. ஈஸ்வரனிடம் கொண்டு நிறுத்துவதற்காகத்தான் இவை ஏற்பட்டிருக்கின்றன என்ற நினைப்பு போகக்கூடாது. சரபோஜி போன்ற ராஜாக்கள் கேட்டுக்கொண்டால் கூட ராஜ சதசில் போய் பாடுவதில்லை, நிதி வேண்டாம், ஈஸ்வர சந்நிதிதான் வேண்டும் என்று வைராக்கியமாயிருந்த தியாகையர்வாள் போன்ற மகான்களின் ஐடியல் எப்போதும் நினைவில் இருக்க வேண்டும். சாந்த சௌக்கியத்தை தானும் அடைந்து மற்றவர்களும் அடைவிக்க பண்ணுவதாகவே காந்தர்வ வேதத்தை அதற்கான உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து காத்து கொடுக்க வேண்டும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.